இது ஒரு பென்குயின்களைப் பற்றிய கணக்கு. பென்குயின் நாம் அனைவருக்கும் பிடித்த விலங்குகளில் ஒன்று இல்லையா? ஒரு விலங்கு காட்சி சாலையில் பதினைந்து பென்குயின்கள் உள்ளன. அவற்றில் முப்பது சதவிகிதம் எம்பரர் பென்குயின்கள். அங்குள்ள பென்குயின்கள் எத்தனை? அது நமக்கு தெரியாது என்பதால் எக்ஸ் என்று வைத்துக்கொள்வோம். முப்பது சதவிகிதம் எம்பரர் பென்குயின் வகை, அதாவது எண்ணிக்கை பதினைந்து. அதன் சதவிகிதம் முப்பது என்பதால் எக்ஸின் முப்பது சதவிகிதம் பதினைந்திற்கு சமம் ஆகும். இன்னொரு வகையில் சொன்னால் முப்பது சதவீதம் என்பதற்கு பதிலாக இதை தசமம் எண்ணில் எக்ஸின் எண்ணிக்கை பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம் என்று எழுதலாம். ஆகையால் இது பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மடங்கு எக்ஸ் என்பது பதினைந்திற்கு சமமாகும். இந்த விடையை கண்டுபிடிக்க இரண்டு பக்கங்களிலும் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியத்தால் வகுக்க வேண்டும். எப்படி என்று பார்க்கலாமா? இரண்டு முறை பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம் என்று எழுதிக் கொள்வோம். எனவே எக்ஸ் என்பது பதினைந்தின் கீழ் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம். இப்பொழுது இதை இன்னும் சிறிய எண்ணை பயன்படுத்தி விடை காணலாம். எனவே இது பதினைந்து வகுத்தல் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம். தசமம் வகுத்தலின்படி இரண்டு பக்கங்களிலும் நூறால் பெருக்கிக் கொள்வோம். இல்லையெனில் விடை மாறுபடும். இரண்டையும் நூறால் பெருக்கினால் தசம புள்ளி இரண்டு இடங்கள் முன்னேறி முப்பது ஆகும். இந்த தசம புள்ளியை முன்னேற்றும் போது நமக்கு கிடைக்கும் விடை ஆயிரத்து ஐநூறு ஆகும். இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஆயிரத்தி ஐநூறில் எத்தனை முப்பதுகள் இருக்கிறதோ அத்தனை பூஜ்ஜியம் புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மதிப்பு பதினைந்தில் இருக்கிறது. இதை மனதிற்குள் சரிபார்த்துக் கொள்வோம். இதை மீண்டும் எழுதி பார்ப்போம். ஆயிரத்து ஐநூறில் முப்பது வகுபடுகிறது. நாம் தசம புள்ளியை இரண்டு பக்கங்களிலும் மாற்றி இருக்கிறோம் இல்லையா? இரண்டு பக்கங்களிலும் நூறால் பெருக்கி இருக்கிறோம். இந்த இரண்டிற்குமான மதிப்பில் மாற்றம் இருக்காது.
முப்பது எதில் அடங்கும்? ஒன்றில் இல்லை, பதினைந்திலும் இல்லை, நூற்றி ஐம்பதில் அடங்கும். ஆம், நூற்று ஐம்பதில் ஐந்து முறை அடங்கும். ஐந்து பெருக்கல் முப்பது சமம் நூற்று ஐம்பது. கழித்தலின் இறுதியில் பூஜ்ஜியம் கிடைக்கும். பூஜ்ஜியத்தை வகுத்தால் பூஜ்ஜியம். ஆகையால் முப்பது. ஆயிரத்து ஐநூறில் ஐம்பது முறை செல்லும். இதை சரிபார்த்து கொள்ளலாம். பெருக்கல் பூஜ்ஜியம் புள்ளி மூன்றை ஐம்பதால் பெருக்கினால் பதினைந்து கிடைக்கும். இதை இன்னொரு விதமாகவும் சரிபார்க்கலாம். மொத்த பென்குயின்களின் எம்பரர் வகையின் எண்ணிக்கை நமக்கு தெரியும். முன்னரே கொடுக்கப்பட்டுள்ளது பதினைந்து இல்லையா? இந்த பதினைந்து என்பது மொத்த பென்குயின்களின் எண்ணிக்கையில் முப்பது சதவிகிதம். முப்பது சதவிகிதம் என்றால் நூறில் முப்பது பங்கு. எனவே இவை ஒவ்வொரு நூறிலும் முப்பது இருக்க வேண்டும். சரி, இப்பொழுது விடையை பார்ப்போம். இதற்கு சுலபமான வழி முப்பதில் இருந்து பதினைந்துக்கு செல்ல இரண்டால் வகுக்க வேண்டும். நூறை இரண்டால் வகுப்போம். எனவே எக்ஸின் மதிப்பு ஐம்பது ஆகும். பதினைந்தின் கீழ் ஐம்பது என்பதும் முப்பதின் கீழ் நூறு என்பதும் சமமான மதிப்பு உடையதுதான். எனவே மொத்த பென்குயின்களின் எண்ணிக்கை ஐம்பது.